அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் மீது இஸ்ரேல் எப்போது தாக்குதலை நடத்துவார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. நேற்று மாலை இஸ்ரேலினுடைய ஆர்மி ரேடியோ ஈரானுக்குள் மிக விரைவில் தாக்குதல் நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தாலும் இந்த காணொலியை பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் வரை ஈரான் மீது இஸ்ரேலினுடைய தாக்குதல் எதுவும் இடம்பெறவில்லை. இருந்த போதிலும் இன்று இரவு அல்லது நாளைய தினம், அதாவது இன்னும் 24 மணி நேரத்திற்குள் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தலாம் என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரானும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினால் மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுப்பதற்கான தயார் நிலைகளை தற்போது செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரானுக்குள்ளும் இஸ்ரேலிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்பதை ஈரான் உறுதியாக அறிவித்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரானிய பாராளுமன்றத்தில் ஈரானின் தேசிய பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை ஆணையகத்தில் அவசரமாக ஒரு தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் IRGCயினுடைய பாதுகாப்பு உயர் அதிகாரிகள், அமைச்சகத்தினுடைய அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள், இராணுவம் அரசு அதிகாரிகள், இராணுவத்தின் பாதுகாப்பு படைகளின் உடைய கடற்படை மற்றும் பல்வேறுபட்ட தளபதிகள் ஈரானின் வலுவான நிறுவனங்களுக்கிடையே ஒத்துழைப்பை எடுத்துக்காட்டும் வகையிலும் எந்த ஒரு அச்சுறுத்தலிலும் அனைத்து பிரிவுகளும் முழுமையாக கூட்டிணைந்து தயாராக இருப்பது குறித்தும் மிக முக்கியமான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. குறிப்பாக எதிரியினுடைய தாக்குதலை முறியடிப்பது, தடுப்பது, உடனடியாக எதிரியின் மீது பதில் தாக்குதல் நடத்துவது என்ற பல்வேறுபட்ட தொடர்நிலைகள் குறித்து இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நிச்சயமாக ஈரான் முழுமையான தயார் நிலையில் இருந்தாலும் கூட அதை மீறி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது அதற்கான பதிலடி இம்முறை வலுவானதாக இருக்கும் என்பது ஈரானின் உடைய அறிவிப்பு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எதிர்பார்க்கப்படும் ஒன்றாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்று இரவு 9 மணி முதல் ஈரானினுடைய விமான நிலையம் மற்றும் செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதாவது சிவில் விமான நிலையம் அறிவித்திருக்கின்றது. அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அதாவது ஈரானினுடைய ஏர் ஸ்பேஸ் வான்வெளி முற்றாக மூடப்பட்டிருக்கின்றது சிவில் விமானங்களுக்கு. நாளை காலை 6 மணி வரை இந்த தடை அமலில் இருக்கும். இந்த விமானங்கள் தரையிறங்கவும் கூடாது, விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு செல்லவும் கூடாது. ஏறக்குறைய விமான நிலையம் முடக்கப்பட்டிருக்கின்றது என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ஒரு மிக முக்கியமாக இஸ்ரேலினுடைய தாக்குதல் என்பது ஒருபுறம் இருக்க, இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதல் நடத்தும் போது ஈரானுடைய ஏவுகணைகள், ட்ரோன்கள் வேகமாக செல்லும் பொழுது ஏதாவது விமானங்கள் சென்றால் அவற்றை அது தாக்கி அளிக்கக்கூடிய அச்சம் இருப்பதால் இந்த இவ்வாறான ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அதே போல ஈரானின் ஏவுகணை படைகள் அனைத்து பகுதிகளிலும் முழு எச்சரிக்கையுடன் இருப்பதாகவும், குறிப்பாக ஈரானின் உடைய எல்லை பகுதிகளுக்கு அதிநவீன ஏவுகணைகள், ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் நகர்த்தப்பட்டு தற்போது இஸ்ரேலை தாக்குவதற்கு தயாராக நிறுத்தப்பட்டுள்ளது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இது கடந்த தடவை போல் இல்லாமல் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், பட்டாட்டு ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் அதிநவீனமான கடந்த இரண்டு தாக்குதலிலும் ரூ பிராமிஸ் 1, ரூ பிராமிஸ் 2 இரண்டிலும் பயன்படுத்தாத ஏவுகணைகளையும் ஈரான் நிறுத்தி வைப்பதான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தாக்குதல் எவ்வளவு தூரம் இருக்கின்றது, எவ்வளவு சேதங்களை ஈரானுக்குள் ஏற்படுத்தப் போகின்றது, எந்த இலக்குகளை தாக்குதல் நடத்தப் போகின்றார்கள் என்பதை பொறுத்தே எங்களுடைய பதிலடி எத்தனை ஏவுகணைகள், எவ்வகையான ஏவுகணைகள் என்பதை இறுதி செய்வோம் என்று ஈரான் தெரிவித்திருந்தாலும் கூட அதிக அளவிலான இஸ்ரேலுக்கு தாக்குதல் நடத்துவதற்கு தேவையான ஏவுகணைகளை எல்லைகளில் பல இடங்களில் ஈரானை சுற்றி தற்போது நிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை IRGC உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் மிகப்பெரிய சம்பவத்திற்கு ஈரானும் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை இதை காட்டுகின்றது. அதே போல இன்று ஒரு மிக முக்கியமான விடயம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஈரானின் உடைய அதிஉச்ச தலைவர் Ayatollah Ali Khamenei True Promise 1 என்று சொல்லக்கூடிய கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை வெற்றிகரமாக செய்திருப்பதற்காக IRGCயினுடைய தளபதிகளுக்கு பதக்கம் அணிவித்து விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமீர் அலி காஜிசாதேவுக்கு ஃபைத் பதக்கத்தை அல்கமேனி வழங்கியிருக்கின்றார். காஜிசாதே இஸ்லாமிய புரட்சிகரர் காவல் படையின் விண்வெளி பிரிவினுடைய தளபதியாக இருக்கின்றார். இவர்கள் தான் இந்த ட்ரோன்கள், ஏவுகணைகள், ராக்கெட்டுகளை மிக சிறப்பாக துல்லியமாக இஸ்ரேலினுடைய விமான நிலையங்கள் முதல் பல இடங்களில் தாக்கி மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தி இருந்தார்கள். இதன் காரணமாக இவருக்கும் ஒரு விருதை தற்போது ஈரான் அறிவித்து வழங்கியிருக்கின்றார்கள். இது பகிரங்கமாகவே ஈரானினுடைய தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்று இருக்கின்றது என்பதை அவர்கள் ஈரானுக்குள்ளும் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள், உலகத்திற்கும் காட்டியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நாளை அக்டோபர் 7 அல்-அக்ஸா வெள்ளம் தாக்குதல் நடைபெற்று இஸ்ரேல் காசா மீதான இராணுவ படையெடுப்பை ஆரம்பித்து ஒரு வருடங்களை நெருங்கி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை காசாவிலிருந்து கமாஸ் அமைப்பினர் நடத்தியிருக்கின்றார்கள். அஸ்கலோன் நகரத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பல அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட பல ராக்கெட் ஏவுகணைகள் அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியாமல் அஸ்கலோன் குடியிருப்புகளுக்குள் விழுந்து சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும் குடியிருப்பு கட்டிடங்களில் சேதங்களையும் காயப்படுத்தல்களையும் இஸ்ரேலியர்களுக்கு ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்களின் பின்னர் ஹமாஸ் ஒரு பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை காசாவுக்குள் இருந்து நடத்தியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய பீர் ஷேவா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வணிக வளாகத்தில் ஒருவர் சரமாரியான கத்திக்குத்து தாக்குதலை நடத்தியதில் ஒரு இஸ்ரேலிய இராணுவ ஒரு பெண் இராணுவம் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் மற்றும் 15 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் 3 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக இஸ்ரேலின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. உயிரிழந்த பெண் எல்லை காவலர் பணியை பாதுகாப்பு படையில் இஸ்ரேல் இராணுவத்தில் பணியாற்றியவர் என்ற விவரமும் தெரியாக இருக்கின்றது. இதன் பின்னர் அந்த தாக்குதலை நடத்திய தாக்குதல்தாரியை தாங்கள் சுட்டுக் கொன்று விட்டதாக இஸ்ரேல் அறிவித்தாலும் கூட திடீரென நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டு 15 பேர் வரை காயமடைந்த சம்பவம் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய பதற்றங்களையும் அக்டோபர் 7 நெருங்கும் போது இன்று நாளை இதுபோன்ற தாக்குதல்கள் இஸ்ரேலுக்குள் இடம்பெறுமா என்ற அச்சத்தையும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு நடவடிக்கைகள் போடப்பட்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பாக இஸ்ரேல் காசா எல்லைப் பகுதிகளில் அதிகளவான இராணுவம் போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கின்றது. எனில் நாளை அக்டோபர் 7 மீண்டும் அதே போன்ற ஒரு முதலாம் வருட நிறைவிலே தாக்குதலை நடத்திவிடலாம் என்ற அச்சம் காரணமாக என்றுமில்லாத பாதுகாப்பு மேற்கு கரையிலும் இஸ்ரேல் காசா எல்லையிலும் இஸ்ரேலினுடைய முக்கிய நிலையங்கள் ஜெருசலேம், டெல் அவிவ் போன்ற இடங்களிலும் மிக கடுமையான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை இஸ்ரேல் செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து மொராக்கோவில் ஆயிரக்கணக்கான என்று கூட சொல்ல முடியாது, 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டு இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் முறித்து கொள்ள வேண்டும் என மொராக்கோவின் தலைநகரில் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். 2022ஆம் ஆண்டு மொராக்கோ அரசாங்கம் இஸ்ரேலுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும் என்றும் மொராக்கோ மக்கள் பாராளுமன்றத்துக்கு முன்பாக மிகப்பெரிய அளவில் அணிவகுத்து ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலை இனியும் இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்க கூடாது, இனப்படுகொலை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுப்பது நிறுத்தப்பட வேண்டும், மொராக்கோவும் ஏனைய இஸ்லாமிய நாடுகளும் கூட அனைத்து ராயதந்திர உறவுகளையும் இஸ்ரேலுடன் முறித்துக் கொள்ள வேண்டும் என்ற ரீதியில் மொராக்கோவில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அதேபோல இன்றைய நாளில் ஒரு வருட நிறைவையொட்டி அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளிலும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்தும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் மக்கள் பங்கேற்புடன் நடைபெற்று தான் இருக்கின்றது. இதில் பல இடங்களில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவங்களும் ஆங்காங்கே பதிவாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துமாறு பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் பகிரங்கமாக வேண்டுகோள் விடுத்ததை அடுத்து ஐரிஷ் ஜனாதிபதி மைக்கேல் கிக்கின்ஸ் லெபனானில் உள்ள அமைதி காக்கும் ஐநா இராணுவத்தை அச்சுறுத்தும் வகையில் அவர்கள் லெபனானை விட்டு வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் வெளியிட்ட கூற்றுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஜுனிஃபில் திரும்ப பெற வேண்டும் என்ற இஸ்ரேலின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஒரு சர்வதிகார போக்கில் அமைந்தது.
லெபனானினுடைய பல்வேறுபட்ட கிராமங்களை பல ஆண்டுகளாக பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய ஐநா அமைதி காக்கும் படையினரை உடனடியாக வெளியேறுமாறு கூறுவது ஐநா படைகளையும் ஐநாவையும் அவமானப்படுத்தும் ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. எனவே தெற்கு லெபனானில் அமைதியை நிலைநாட்டும் பணியில் ஈடுபட்டுள்ள 10,000 பேரை கொண்ட ஐநா அமைதிப்படையை வெளியேற சொல்வதற்கு இஸ்ரேலுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இது கண்டனத்துக்கு உரியது என ஐரிஸினுடைய ஜனாதிபதி மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். லெபனானில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐநா அமைதிப்படையில் 347 ஐரிஸ் இராணுவ வீரர்களும் அடங்கியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவை தற்போது வரை நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கிய விடயங்களாக இருக்க, ஈரான் மீது இஸ்ரேல் நிச்சயமாக தாக்குதலை நடத்தும் என இஸ்ரேல் இராணுவமும் நெதன்யாகு அலுவலகமும் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் எப்போது நடக்கும் என உலகம் முழுவதும் எதிர்பார்த்திருக்க, ஈரானும் முழுமையான தயார் நிலையில் இருக்கின்றார்கள். எந்த இலக்குகள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தப் போகின்றார்கள் என்பது தெளிவுபடுத்தப்படாத சூழ்நிலையில் இலக்கு வைக்கக்கூடிய இலக்குகளுக்கு பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதை மீறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் பொழுது மிக கடுமையான பதிலடியை கொடுப்பதற்கும் ஈரானினுடைய புரட்சிகர காவலர் படை ஏவுகணைகளை சுற்றி ஈரானை சுற்றிலும் குவித்து வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலின் தாக்குதல் எப்படி இருக்கப் போகின்றது, இஸ்ரேல் எவ்வகையான தாக்குதலை எப்போது நடத்தப் போகின்றார்கள், அதற்கு ஈரானின் பதிலடி எவ்வாறு இருக்கும், அது பிராந்தியத்தில் எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.